India versus South Africa test தோல்வி முகத்துல வந்து இந்தியா இருக்கு. தோல்வி முகத்துல இல்ல, தோல்வி தான் அடைய போற மாதிரி தான் இருக்கு. டிரா பண்றது கூட வாய்ப்புகள் வந்து ரொம்பவே குறைவு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. WTC final நம்ம வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது போல இருக்கு. அப்படிதான் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. யாருமே வந்து பொறுப்பா விளையாடலை அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில நபர்களை தவிர ஒரு 250 300 ரன் கூட அடிக்க முடியாம பாத்தீங்கன்னா 201 ரன்னுக்கு மொய் போட்ட மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஆல் அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பாத்தீங்கன்னா அரை சதம் போட்டிருந்தாரு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ நிறைய ஷேர் ஆகும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. இன்னைக்கு டே 3 சவுத் ஆப்பிரிக்கா வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து பேட்டிங் பண்ணாங்க. இந்தியா எங்கிடாச்சும் வந்து பாத்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. அதாவது சாரி வந்து இந்தியா எங்க சூப்பரா பேட்டிங் பண்ணி இருந்திருக்கணும். நான் சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங்லேயே நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க தான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 489 ரன் வந்து தேய்ச்சிட்டாங்க. இவங்க பேட்டிங் பண்ண மாதிரியே தெரியவே இல்லை. அதனாலதான் வந்து அவ்வளவு இதா இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து இவர் மார்க்கோ யான்சன் என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க வந்து ஃபீல்டிங் பண்றதுக்கு 2 நாள் ஃபீல்டிங் பண்றதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நீங்க ஃபீல்டிங் பண்ண தயாரா இருந்தா நாங்க பேட்டிங் ஆட தயாரா இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஜெய்ஸ்வால் மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஒரு அரை சதம் போட்டிருந்தாரு. எங்கிட்டோ வந்து பாத்தீங்கன்னா KL ராகுலோட விக்கெட் போயிருச்சு, அவர் வந்து எட்ஜ் ஆகி விக்கெட் போயிட்டாருன்னு சொன்னாலுமே கூட பாத்தீங்கன்னா அடுத்து வந்த யாருமே பாத்தீங்கன்னா நிதானமாகவும் பொறுமையாகவும் விளையாடவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சாய் சுதர்சனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. எவ்வளவு வாய்ப்பு தான் அவருக்கு வந்து கிடைக்கும்னு தெரியவே இல்லை. முன்னாடி வந்து ரொம்ப ஒரு ஃபார்ம்ல இருந்தார். போன இங்கிலாந்து சீரியஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரிஷப் பண்றதை நான் சொல்றேன். அவர் வந்து அந்த இன்ஜுரி ஆகி போறதுக்கு முன்னால இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 போட்டாரு, வேற லெவல்ல ஃபார்ம்ல இருந்தாரு. இப்போ எங்க அந்த ஃபார்ம் போச்சுன்னே தெரியல. பாத்தீங்கன்னா லிட்ரலி வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்டோட ஆட்டத்தை தான் வெளிப்படுத்துறாரு. நீங்க அப்படியே நான் படிக்கிறேன், நீங்களே பாருங்களேன். யாராச்சும் ஒரு ஆள் வந்து ஒரு 30 ரன் தேத்திருப்பாங்களான்னு கூட கிடையவே கிடையாது. சாய் சுதர்சன் 15, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஜுரல் முட்டை, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட் 7, ஜடேஜா பாத்தீங்கன்னா அவர் 6. அவருக்கு என்ன இங்கிட்டு இப்படி பால் நெஞ்சுக்கிட்டா வருது, இப்படி பேட் அப்படி வைக்கிறாரு, பேட்டில் பட்டு விக்கெட் ஆயிட்டு போகுது. என்னடா இது அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதுக்கப்புறமேட்டு நிதிஷ்குமார் ரெட்டி அவர் பாத்தீங்கன்னா சுப்மன் கில்க்கு ரீப்ளேஸ்மெண்டாக வேற கொண்டு வந்தாங்க. அவர் பாத்தீங்கன்னா அவருமே ஒரு 10 ரன்னுக்கு அவுட்டு. வாஷிங்டன் சுந்தர், நான் ஒரு சொன்னேன்ல ஒரு சில நபர்கள் மட்டும் நல்லா ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுல மொதல் ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் தான். எந்த பொசிஷன்ல வந்து அவரை இறக்கி விட்டாலுமே கூட பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து ஆடி கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஜெய்ஸ்வால் அரைசதம் போறாருன்னா 90க்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விக்கெட்டுமே இல்லை, சூப்பரா போயிட்டு இருந்தாங்க. அங்க இருந்து 110க்கு பாத்தீங்கன்னா ஆல் அவுட் ஆகுறாங்க. அப்படி ஒரு கொலாப்ஸ் வந்து இங்க நடக்குது. நம்ம முன்னாடி சொல்லியிருந்தால அந்த ஃபைனல் கான்ட்ரிபியூஷன் வந்து பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து ஆபத் பாண்டவனா வந்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா குல்தீப் யாதவ் அவர்கள் 134 பால்களை வந்து ஃபேஸ் பண்ணி 3 ஃபோர் அடிச்சு 19 ரன் அடிச்சார். அதுதான் முக்கியமான டெஸ்ட்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காட்டினாரு. இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் விளையாடணும், இப்படிதான் நிக்கணும். அட்லீஸ்ட் யாராச்சும் ஒரு ஆள் இன்னும் ஒரு அரை சதம் ஒரு சதம் அப்படி போட்டிருந்தாங்கன்னா கூட ஒரு 300, 350 ரன் தேத்திருந்தாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இருந்திருக்கும். ஆனா இல்ல, நாங்கள் தலைகீழாகத்தான் குதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா விக்கெட்டையுமே பறி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பூம்ரா வந்து அவரெல்லாம் சொல்ல முடியாது, அவர் தான் அவரும் பேட்டிங் கேபிலிட்டி அந்த அளவுக்கு கிடையாது. ஏதாச்சும் வந்து சுத்தி சுத்திட்டு போயிடுவாரு பார்த்தீங்கன்னா அவரும் ஆட முடியாது. அப்புறம் சிராஜ்னு சொல்ல முடியாது. அதனால அவரெல்லாம் பார்க்கும்போது ஆல் விக்கெட் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆடம் மார்க்கம் நம்ம பாராட்டியே ஆகணும். நிதிஷ்குமாரோட ரெட்டி வந்து விக்கெட்டை வேற மாதிரி கேட்ச் கொடுத்து பார்த்தீங்கன்னா எடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். கேசவ் மகாராஜ் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறமேட்டு ஹர்மத் பார்த்தீங்கன்னா அவர் 3 விக்கெட்டுகள் எடுத்திருந்தாரு. இந்த ஒன் ஆஃப் the வந்து இன்னைக்கு மேன் ஆஃப் the மேட்சே வருதாண்டா அப்படின்ற மாதிரி மார்க்கோ யான்சன் தான் பார்த்தீங்கன்னா பேட்டிங்லையும் கலக்கி இருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவுலிங்லேயும் 6 விக்கெட்டுகள் மேல எடுத்திருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். முத்துசாமி என்னப்பா பவுலிங்லும் பார்த்தீங்கன்னா நல்லாவே போட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஓவராலா பார்க்கும்போது இந்தியா வந்து 101 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இப்போ வந்து 314 ரன்களை வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கிய நிலையில வந்து இந்திய அணி இருக்காங்க. இப்போ செகண்ட் பேட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தேர்ட் டே தான் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டாங்க. ஆடம் மார்க்கம், ரியான் ரிக்கில்டன் பார்த்தீங்கன்னா 13, 12 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா களத்துல வந்து நின்றுகிட்டு இருக்காங்க. இப்ப இதுல இருந்து குறைஞ்சபட்சம் எப்படி போட்டாலுமே எங்கிட்டு ஒரு 10 ரன் 20 ரன் ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாலுமே அதிகபட்சம் இதுல இருந்து ஒரு 200 ரன் 300 ரன் சாலிடா வரும். எப்படி ஒரு அபரிவிதமான வந்து பவுலிங் உங்க போட்டாலுமே பாத்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு தொட்டு 150 ரன்னு குறையாம வராம இருக்கவே இருக்காது, வாய்ப்பே கிடையாது. 450 ரன்னுக்கு மேலதான் பாத்தீங்கன்னா கண்டிப்பா டார்கெட் இருக்க போகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஃபர்ஸ்ட் செஷன் ஃபுல்லா அவங்க வந்து டார்கெட் பண்ணி அடியே பார்க்கணும். ஆனா அவங்க வந்து முடிச்சு விட பார்க்கணும், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. செகண்ட் சீசனாச்சும் பண்ணணும். அட்லீஸ்ட் லஞ்சுக்குள்ள அதிகபட்சம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 100க்குள்ள சுருட்டினா கூட பாத்தீங்கன்னா 414 ரன் டார்கெட் வருது. ஆனா எப்படி பார்த்தாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. நானி சொல்லிட்டு இருந்தார்ல 55க்கு ஆல் அவுட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி எங்கிட்டாச்சும் ஆல் அவுட் தான் ஆனாதான் உண்டு. ஒரு 50 ரன் 100 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க அப்படின்னா திரும்பி ஒரு 380 ரன் அப்படியுமே டார்கெட் இருக்கும். அதை 1.5 நாள்ல ஒரு நாள்ல வந்து இது ஓடி சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு இது பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல வந்து இந்தியா இருக்காங்க. நம்ம WTC final இதுக்கு வருவோம். இங்க இருந்து டிராப் பண்ணாங்க அப்படின்னா இந்த சீரீஸை வந்து சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிடுவாங்க. சப்போஸ் இதை ஜெயிச்சாங்க அப்படின்னா தொடரை வந்து சமன் பண்ணிடுவாங்க, பாயிண்டுகளும் இந்தியாவுக்கு கிடைக்கிறோம். ஆனா போற போக்க பார்த்தா இவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டிரா ஆகிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஒரு 40% 30% இருக்கு அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% கன்ஃபார்ம் வாய்ப்பு இருக்கு. இந்தியா ஜெயிக்கிறதுக்கு 10% கூட வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்ப நம்ம நெகட்டிவா பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்ப யாரை நம்ம குறை சொல்றது? இப்ப வந்து பேட்டிங் ஆர்டரை வந்து குறை சொல்றதா, இல்ல கௌதம் கம்பீரை வந்து குறை சொல்றதா, இல்லப்பா நல்லா நல்ல பிளேயர்கள்லாம் இவங்க தான் எடுக்கவே இல்லை உங்களுக்கு வேணும்னு சொல்றதா, நம்ம என்ன சொல்றது? நம்மளும் பல வீடியோக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறையா அவங்களால பண்ண முடியும், அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை.
எங்க இதுக்கு சவுத் ஆப்பிரிக்கா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல, இங்கிலாந்து போயிட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த தொடரை வந்து ஒரு சில மேட்சுகள் தோத்தாலுமே அதை வந்து டிராப் பண்ணிட்டு வந்தாங்க. இந்தியால நாங்க தான்ல எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இப்படி ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஐ சீரீஸ் வேற 30ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கு. இந்த ஸ்குவாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். KL ராகுலோட தலைமையில ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி இவங்க எல்லாமே இருக்காங்க. அந்த ஸ்குவாடை என்ன மாதிரி கொண்டு போக போறாங்க, அதுலயும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. எப்படியும் அதுல வந்து பூம்ரா இல்லை, ஹர்ஷித் ராணா, ஹர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா இவங்க தான் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் ஆப்ஷன் இருக்காங்க. இல்லை ஹர்திக் பாண்டியாவும் பார்த்தீங்கன்னா அந்த இதில் இல்லை. அப்படி பார்க்கும்போது அதை எப்படி ஜெயிக்க போறாங்க? கண்டிப்பா வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா வந்து அனுபவம் வாய்ந்த வீரர்கள்லாம் இருக்காங்க. அதனால கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டெஸ்ட் சீரியஸை வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கணும். மேபி வாய்ப்பு கிடையாது. இன்னமும் நீங்க நம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை தான் ஒன்றும் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னமுமே ஒருவேளை வந்து நாளைக்கு ஒரு 30 ரன்னு ஆர்சிபி ஒரு தடவை 40 ரன்ல ஆல் அவுட் ஆனாங்களா, அந்த மாதிரி வந்து இப்போ ஏன் ஆர்சிபி நிற்கிறேன்னு கேட்குறீங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் மேஜிக்கல் மிராக்கிள் நடந்தாலுமே கூட 50 ரன் அவங்க அடிச்சிட்டா கூட 360 ரன் இவங்க அடிப்பாங்களான்னு கேட்டா திரும்பி 150 ரன்னுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஆல் அவுட் ஆகிற மாதிரி இருப்பாங்க. இன்னைக்கு நீங்க வந்து குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர் கடைசியில கான்ட்ரிபியூட் பண்ணலன்னு நீங்க நினைச்சு பாருங்க. அப்படியே வந்து எல்லா விக்கெட்டுகளும் போயிருக்கும். 150 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆகி போயிருப்பாங்க. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்கா? சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்னா WTC final வந்து போறதுக்கான வாய்ப்புகள் குறையும். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.